ஏற்கனவே இருந்த நிலைமையை விட இப்போ தற்பொழுது ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசாங்கத்தின் ஒரு தெளிவான ஒரு பாதை ஒன்று எல்லாருக்குமே தெரியுது. முதலாவது விஷயம் அது டேக்ஸை அந்த மக்களிடமிருந்து இல்லாட்டி நிறுவனங்களிடமிருந்து வருமான வரிகளை எடுக்கிறதாகட்டும், அதே நேரம் அதனுடைய செலவுகள், தேவையில்லாத செலவுகளை குறைத்து அரசு நிறுவனங்கள் நட்டத்தில் இறங்குற அரசு நிறுவனங்களின் மறுசீரமைப்புகளை ஏற்படுத்துவதாகட்டும், அரசாங்கம் ஒரு தெளிவான ஒரு பாதையில் போகிறதால அடுத்த ரெண்டு மூன்று வருடங்களும் இந்த நிலைமை தொடருமாக இருந்தால், இப்போ நாங்கள் போன இதுக்கு முதல் ஒரு ஆறு மாதத்துக்கு முதல் கதை கேட்க ஒரு ஒரு நிச்சயமில்லாத சூழ்நிலை மாதிரி தான் இருந்தது. ஆனால் இப்போ இந்த கடந்த ஒரு மூன்று நாலு மாதங்களில் சில விஷயங்களை ஒரு கன்சாலிடேட் பண்ணி ஒரு ஸ்திரமான தன்மைக்குள்ளே அரசாங்கம் போகிற மாதிரியான அந்த எக்கனாமிக்ஸில் நாங்கள் படிப்போம் ஒரு ஜே கே ஜே இஃபெக்ட்னு சொல்லுவோம், சரியா? ஒரு ஒரு புதிதாக ஒரு ஒரு அரசாங்கம் வருகின்ற பொழுதோ இல்லாட்டி ஒரு மாற்றம் ஒன்றை கொண்டு கொண்டு வருகின்ற பொழுது அது ஒரு முன்னர் ஒரு முன் துண்டில் ஒரு கொஞ்சம் ஒரு வீழ்ச்சிக்குள்ளே போகிற மாதிரி இருந்து பின்னர் அது தொடர்ச்சியாக எஸ் எக்ஸாக்ட்லி.
ஒரு ஹாக்கி ஸ்டிக் மாதிரி இருக்கும்.
அப்போ அது மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அப்போ இப்போ பார்க்க இப்போ ஒன்றரை வருடங்கள் இந்த அரசாங்கம் வந்து ஒரு வருடம் ஒன்றரை வருடங்களாக இது இந்த பாதை ஒரு ஸ்திரமான நிலையை நோக்கி செல்லக்கூடியதாக இருக்குது. நாங்கள் ஏற்கனவே பார்க்குறோம், வருமான வரி திணைக்களத்திலிருந்து இதுவரை காலம் இல்லாத அளவுக்கு வரி சேர்க்கப்பட்டு இருக்கிறது, மக்களிடமிருந்து நிறுவனங்களிடமிருந்து வரி வருமானம் பெறப்பட்டிருக்கிறது. அப்போ மக்களும் ஏதோ ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த அரசாங்கத்தின் திட்டங்களின் மேல் இருக்கின்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த வரிகளை செலுத்துகிறார்கள். ஏற்கனவே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை ஒரு அந்த வரி ஏய்ப்பாளர்கள், அதாவது வரியை ஒழுங்காக செலுத்த முடியாத இருக்கின்ற மக்கள் நிறைய பேர்
முடியாமல் இருக்கின்றவர்களில் வரியை செலுத்த தெரிந்தும் எய்ப்பு என்பது அவ்வாறு தானே
செலுத்த செலுத்த வேண்டாம் என்று நினைக்கிற மக்கள் மிக அதிகமாக இருக்கிற நாடு.
நினைப்பவர்.
ஏனென்று சொன்னால் ஏற்கனவே நாங்கள் பார்த்த அரசாங்கங்கள திட்டங்கள் அல்லது வீணடிப்புகள், பெருமளவிலான ஊழல்கள், லஞ்சங்கள் இப்பொழுது வெளிச்சத்துக்கு வந்து கொண்டிருக்கிறது. அப்போ இப்பொழுது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்து கொண்டிருக்கிறது. அதே நேரம் நாங்கள் பார்க்குறோம் இன்னும் ரெண்டு மூன்று வருஷத்தில் பெருமளவிலான தொகையை நாங்கள் மீள செலுத்த வேண்டும். அப்போ ஒரு பொருளாதாரம் சரியான திக்கில் போகும்போது இதுவரை காலம் அந்த சூழ்நிலை இருக்கல, இரண்டாயிரத்தி இருபதுலேயோ இருபத்தி ரெண்டுலேயோ இல்லாட்டி கொரோனா மற்றும் பொருளாதார நெருக்கடியின் போது
ஏன் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலே அதற்கான ஒரு தாக்கம் தெரிய ஆரம்பித்து விட்டது,
அந்த சூழ்நிலை இருக்கல. ஆனால் இப்போ அந்த பொருளாதாரம் ஒழுங்கான சக்கரத்தில் இயங்குகின்ற பொழுது அந்த கடன்களை செலுத்துவதோ இல்லாட்டி ஏற்கனவே நீங்கள் பார்க்குறீங்க இலங்கையின் வெளிநாட்டு இருப்பு மட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கொண்டு அதிகரித்து கொண்டு வந்திருக்குது.
அதிகரித்து கொண்டு வருகின்றது,
அப்போ இன்னும் ரெண்டு வருஷம் போயேக்க இந்த மாதிரி ஒரு சாதகமான சூழலில் அரசாங்கம் இயங்குமென்னு சொன்னால் நிச்சயமாக I M F கொடுத்திருக்கின்ற இலக்குகளையும் அடைந்து அதற்கு மேலாகவும் இலங்கையின் பொருளாதாரம் வளரக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது.
இன்னும் அதிகரிக்கும். உண்மையாகவே இந்த I M F காலப்பகுதி கடந்த பிறகு திருப்பியும் இலங்கை அந்த கடன் சுமைக்குள், கடன் பொறிக்குள் தன்னை ஈர்த்து கொள்ளுமா?
இல்லை, இது அந்த காகம் இருக்க பனம்பழம் விழுந்த கதமாய்த்தான், சரியா? அப்போ ஐஎம்எஃப் சொல்கிறது சரியான ஒரு பேசிக்கான விஷயம், சரியா? இப்போ நாங்கள் என்னுடைய ஒரு வீடு ஒழுங்காக இயங்கையில், சரியா, ஒரு நட்டத்தில் கடன் சுமைக்குள்ளே தவிக்குதுன்னு சொன்னால் முக்கியமாக என்ன செய்ய வேண்டுமென்றது தான் யாரும் சொல்லுவாங்க. ஒன்று வந்து நீ வருமானம் உழைக்கிறதுக்கான வழிகளை கண்டுபிடிக்க வேண்டும், செலவுகளை மட்டுப்படுத்த வேண்டும். அப்போ அதைத்தான் ஐஎம்எஃப்பும் சொல்லுது. அப்போ ஐஎம்எஃப் என்ற ஒரு நாமம் வந்து இலங்கையில் வந்து பொருளா அரசியல் ரீதியாகவும் பயங்காட்டுவதற்காகவும் பயன்படுத்தப்பட்டு கொண்டு வந்ததால், தொடர்ச்சியாகவே அப்படி ஒரு பயங்காட்டுதல் ஏற்படுத்தப்பட்டு வந்ததால் மேபி ஒரு டிஃப்ரெண்டான எண்ணப்பாடுகள் இருக்கலாம். பட் ஐஎம்எஃப் சொல்கிற விடயங்கள் வந்து ஒரு அடிப்படையான விடயங்கள். நீங்கள் உங்களுடைய வருமானத்தை கூட்டுங்கள், உங்களுடைய நட்டத்தில் இயங்கும் அரசு நிறுவனங்களை சரியாக நடத்துங்கள், செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். அது ஒரு எந்த ஒரு நல்ல அரசாங்கமும் எந்த ஒரு நிர்வாகம் சரியாக இருக்கிற ஒரு நாடும் அதை தானாகவே செய்யும். அப்போ ஸோ ஐஎம்எஃப் சொல்லித்தான் செய்ய வேணுமென்று இல்லை.
ஐஎம்எஃப் சொல்லித்தான் செய்ய வேண்டும் தேவையில்லை.
அப்போ அந்த ஒரு கவர்னன்ஸ், அதாவது அந்த நிர்வாக முறை ஒரு நாட்டுக்குள்ளே சரியாக இருக்கும் பட்சத்தில் அது நீண்ட காலத்தில் போய் ஐஎம்எஃப் வந்தான வராட்டின்னா நாடு ஒரு சரியான பாதையில் தான் போய் போய்கொண்டிருக்கும்.
அந்த ட்ரக்கில் போகும்னு சொல்கிறீங்க.